இப்படி ரவுடிகளை வைத்து அரசியல் செய்கின்ற அல்பத்தனமான அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரே ரவுடின்னு சொல்வது எப்படி ஏற்பது?
இல்ல, முன்னாள் ரவுடி ஷீட்டர், இந்த குடியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு மறுவாழ்வு மையத்தை அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. அந்த ஒரு கோடி ரூபாய் வாங்கி அதை செய்ய போறேன், அது நல்ல எண்ணம் தானே.
அந்த ஒரு கோடி ரூபாய் அந்த ஒரு கோடி ரூபாயை வாங்கி நல்ல இடம் அவருக்கு, அண்ணாமலைக்கு நல்ல எண்ணம் இருக்குன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? அதனால இவரு ஏதாவது மறுவாழ்வு இல்லம் தேடி போக வேண்டிய நிலைமைக்கு.
பாஜகவை சேர்ந்த நாராயணன் கூட சொல்லியிருக்காரு, குண்டாஸ் எப்படி போடுவாங்க.
இந்த திருப்பதி நாராயணனா, திருப்பதி நாராயணனை பற்றியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காது.
ஆஹ் பாஜக இருக்காரு,
பாஜகவில் இருக்கவன்னா என்ன, என் மேல ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ போட்டாங்க, என் மேல ஒன் பிப்டி த்ரீ ஏ போட்டாங்க.
இப்ப பாஜக பார்வையில நீங்களும் ரவுடியா?
அப்படிதான் என்னை ரவுடின்னு தான் சொல்லுவான்.
ராகுல் காந்தி மணிப்பூரோட பயணம்,
ராகுல் காந்தி மணிப்பூர் பயணம், மோடி மாஸ்கோ பயணம். உனக்கு மணிப்பூருக்கு போவதற்கு கூட தகுதி கிடையாது என்பதை விட உனக்கு தைரியம் கிடையாது. புடின் புடின் இருந்து விருது வாங்கினதே என்னால் ஏற்றுக்க முடியல. புடின் இன்றைக்கு உலக அரங்கில் ஒரு இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிற குற்றவாளி.
அதை நிறுத்துங்கன்னு அறிவுறுத்துறாருல பிரதமர்.
நீ நிறுத்துங்கன்னு சொன்னா அவன் நிறுத்திடுவானா? நிறுத்துவானா?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலையின் பேச்சு சமீபமா சில சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கமா சர்ச்சைக்குரிய வகையில் அவர் பேசுவது உண்டு. செல்வ பெருந்தகை குறித்து அவர் பேசிய கருத்து, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு ஒரு ரவுடி பின்புலம் இருக்கு, முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படின்னு பேசினாரு. அதுக்கு செல்வ பெருந்தகையும் ஒரு பதிலடி கொடுத்தாரு. அதன் பிறகு திமுகவின் அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி அவர் மீது ஒரு மான நஷ்ட வழக்கு போட்டிருக்கிறாரு. ஒரு கோடி ரூபாய் வேணும்னு கேட்டிருக்காரு. என்ன காரணம்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி இறந்தவர்களின் பின்புலத்தில் அண்ணாமலை இருக்கிறார், ஏன்னா புதுச்சேரியில இருந்து தான் மெத்தனால் வந்திருக்கு அப்படின்னு ஆர் எஸ் பாரதி பேசினாரு. அண்ணாமலை சின்ன பையன்னு ஆர் எஸ் பாரதி பேசுறாரு, இந்த சின்ன பையன் என்னென்னலாம் செய்ய போறேன்னு பாருங்க, ஆர் எஸ் பாரதியை கைது பண்ண வேண்டிய அளவுக்கு நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், திருப்பெரும்புதூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவரை அண்ணாமலை இப்படி குறைத்து மதிப்பிட்டிருக்க கூடாது.
ரவுடிகளை பற்றி பேசுவதற்கு அண்ணாமலைக்கு தகுதி இல்லை. அந்த கட்சியில் இன்றைக்கு ஒன்றிய அமைச்சராக மக்களால் நிராகரிக்கப்பட்ட முருகன் தமிழ்நாட்டினுடைய பிஜேபி கட்சியின் தலைவராக இருந்த காலத்தில்தான் ரவுடிகளினுடைய புகலிடமாக பிஜேபி கட்சி இருந்தது. இன்றைக்கு பிஜேபி கட்சியில் ரவுடிகள் தான் ராஜ்யம்தான் நடக்கிறது. உங்களுக்கு தருமபுரம் சன்னிதானத்துல
பல்லக்கு தூக்குறதா
பல்லக்கு தூக்குற அந்த விவகாரத்துல இப்பொழுது அந்த குருமகா சன்னிதானத்தை செக்ஸுக்கு உங்களுக்கு செக்ஸ் வச்சுக்கிட்டார் என்ற வீடியோ இருக்குன்னு சொல்லி மிரட்டி பிஜேபி கட்சியினுடைய மாநில தலைவர் அகோரம், பேரே அகோரம், அவரு அவரை மிரட்டிட்டார். குருமகா சன்னிதானத்துக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் இல்லைன்னா பாதுகாப்பு இல்லாம போயிருக்கும். திமுக அரசு அவரை பாதுகாத்தது. இப்படி ரவுடிகளை வைத்து அரசியல் செய்கின்ற அல்பத்தனமான அண்ணாமலை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவரே ரவுடின்னு சொல்வது எப்படி ஏற்பது?
இல்ல முன்னாள் ரவுடி ஷீட்டர் அப்படிங்கிறார்.
முன்னாள் ரவுடி இந்நாள் ரவுடின்னு எல்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டப்பேரவை உறுப்பினர். காங்கிரஸ் அவருக்கு அந்த மரியாதையை கொடுத்திருக்கு. ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். ஒரு இவர் வந்து இந்த நாட்டில் உயர் சாதி ஆதிக்கம் செலுத்துகின்ற பாடையில் வைக்க வேண்டிய பாஜக கட்சியின் சார்பில் அவரை குற்றம் சாட்டுவதற்கு அண்ணாமலைக்கு எந்த தகுதியும் கிடையாது. அது மாதிரி அண்ணா ஆர் எஸ் பாரதி அவருக்கு ஏதோ கிடைத்திருக்கிற தரவுகளின் அடிப்படையில் சொல்லியிருப்பார். அது உண்மை என்று உரக்க சொல்வதற்கு நான் தயார் இல்லை. ஆனா ஆர் எஸ் பாரதி அனுபவம் முதிர்ச்சி பெற்றவர். ஆலந்தூர் நகரமன்ற தலைவராக தொடர்ந்து ரெண்டு முறையோ மூன்று முறையோ இருந்தவர். அதை தாண்டி நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தவர். திமுக என்கிற ஒரு பெரிய அமைப்பை கட்டி நிர்மாணிக்கிற அமைப்பு செயலாளராக இருக்கிறவர்.
இல்ல அவரும் கூட அடிக்கடி சர்ச்சையில சிக்குவாரு, கவர்னர் குறித்து பேசுவாரு,
கவர்னர் குறித்து பேசணும், கவர்னரை இதை விட கேவலமா பேசணும்னு நினைக்கிறேன் நான். கவர்னர் பேசுறது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. ஆனா
வீட்டுக்கே போயிருக்க முடியாதுன்னு சொன்னார்ல.
அதனால ஏதாவது தரவில்லாம அண்ணன் பேசியிருக்க மாட்டாரு நான் நினைக்கிறேன். அவர் மேல அவதூறு ஒரு கோடியா ஒரு கோடி கேட்டு வழக்கு தொடர்ந்து இருக்காரு.
அது வந்து கள்ளக்குறிச்சியில இந்த குடியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு மறுவாழ்வு மையத்தை அமைப்போம் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
அந்த ஒரு கோடி ரூபாய் அந்த ஒரு கோடி ரூபாயை வாங்கி அந்த வழக்குல ஒரு கோடி ரூபாய் இவருக்கு கிடைக்க போறதுன்னு இல்லை, மறுவாழ்வில்லமும் இவர் அமைக்க போறது இல்லை.
அந்த ஒரு கோடி ரூபாய் வாங்கி அதை செய்ய போறேன். இல்ல, அது நல்ல எண்ணம் தானே.
நல்ல இடம் அவருக்கு, அண்ணாமலைக்கு நல்ல எண்ணம் இருக்குன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? அதனால இவர் ஏதாவது மறுவாழ்வு இல்லம் தேடி போக வேண்டிய நிலைமைக்கு ஆளாவார். மறுவாழ்வு இல்லத்துக்கோ அகதிகள், அரசியல் அகதிகள் ஏதாவது இல்லை இருந்தா அங்க போய்
என்ன சார், மூன்றாவது முறை மத்தியில ஆட்சிக்கு வந்திருக்காங்க.
அது ஏன் அவங்க அதை கொண்டாடல? ஏன் அவங்க மகிழ்ச்சியா இல்லை? ராகுல் காந்திக்கு முகத்துல இருக்கிற தேஜஸ் மகிழ்ச்சியும் ஏன் மோடிக்கு முகத்துல இல்லை? உங்களுக்கு புரியுது? அது கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சு, ஆனா தகப்பன் மகிழ்ச்சியாக இல்லை. என்ன காரணம்? ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க வேண்டியவன் குழந்தைக்கு தகப்பன், அவன் மகிழ்ச்சியாக இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த குழந்தை தனக்கு பிறக்கலைன்னு, அதனால அவன் மகிழ்ச்சியாக இல்லை. அதனால இந்த வெற்றி இவர்களுக்கு உரியதல்ல. இன்னைக்கு ஜனநாயகம் இந்தியாவில் அரசு வச்சுகிறது. ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை ராகுல் காந்தி தந்திருக்கிறார். இந்த நாட்டில் இரவல் வாங்கி ஆட்சி நடத்தக்கூடிய இழி நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. நானூறை தாண்டுவோம் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் நாட்டு மக்கள் விட்டிருக்கிறார்கள். அதனால மூன்றாவது முறை ஆட்சின்னு எல்லாம் பீத்ததுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை. இந்த ஆட்சி எத்தனை நாளைக்கு இருக்குங்கிறது நாயுடுவும் நிதிஷ்குமாரும் முடிவு பண்ணுவார்கள். இல்லைன்னாலும் அரசியல் சக்கரம் சுழறுகிற பொழுது மோடி பிரதமராக நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இன்னும் இல்லை என்றே நான் கருதுகிறேன்.
பாஜகவை சேர்ந்த நாராயணன் கூட சொல்லியிருக்காரு, குண்டாஸ் எப்படி போடுவாங்க?
இந்த திருப்பதி நாராயணனா ஆஹ் குண்டாசு
ஆஹ் குண்டா செல்வ பெருந்தகை குறித்து பேசும்போது அவர் மேல குண்டாஸ் எப்படி இல்லாமையா வரும் அப்படிங்கிற மாதிரி, பின்புலம் இல்லாமலா போடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
யார்? திருப்பதி நாராயணனா?
ஆஹ்
திருப்பதி நாராயணனை பற்றியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்காதுங்க.
அவர் பாஜகல இருக்காரு.
பாஜகவில் இருக்கவன்னா என்ன என்ன ஆற்றலாளனா, அறிவு சார்ந்து இயங்குகிறவனா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குண்டாசு போட்டா என்ன? என் மேல போட்டாங்க. என் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் பாய்ந்தது. என் மேல ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ போட்டாங்க. என் மேல ஒன் ஃபிஃப்டி த்ரீ ஏ போட்டாங்க. நான் அப்படி உள்ளவனா? நான் உப்பை விட எளியவன் எளியவன்.
அப்ப பாஜக பார்வையில நீங்களும் ரவுடியா?
அப்படிதான் என்னை ரவுடின்னு தான் சொல்லுவான். அதனால அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஆகாதவர்கள் என்று கருதுபவர்கள் மீது போடுகிற வழக்கை வைத்து அவருடைய குணநலனை மதிப்பிடக்கூடவே கூடாது.
பிரதமர் நரேந்திர மோடி அரசு பயணமாக ரஷ்யா போயிருந்தாரு. அவருக்கு வந்து ஆர்டர் ஆஃப் செயின்ட் அல்போன்சஸ் அப்படிங்கிற உயரிய ரஷ்ய விருதை வழங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆஸ்திரேலியா போயிருக்கிறாரு. அவருடைய பயணத்தை எப்படி பார்க்க?
புடின் புடின் இருந்து விருது வாங்கினதே என்னால் ஏற்றுக்க முடியல. புடின் இன்றைக்கு உலக அரங்கில் ஒரு இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிற குற்றவாளி.
அதை நிறுத்துங்கன்னு அறிவுறுத்துறாருல பிரதமர்.
நீ நிறுத்துங்கன்னு சொன்னா அவன் நிறுத்திடுவானா? நிறுத்துவானா? நேற்றைக்கு நீ போய் சந்திச்ச நேரத்துல தான் உக்ரைன்ல ஒரு மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தி முன்னூத்தி நாற்பது பேரை ரஷ்ய துருப்புகள் கொண்டிருக்கிறது. கண்ணீர் வடிக்கிறார் உக்ரைன் அதிபர். அவர் சொல்றார், இப்படி ஒரு அநாகரிகமான காட்டுத்தர மிராண்டித்தனமான தாக்குதல் நடைபெற்றிருக்கிற வேளையில உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவினுடைய பிரதம அமைச்சர் புடினை கொண்டாடுவதும் புடினிடமிருந்து விருது பெறுவதும் வெட்கத்தக்கது யார் சொல்லியிருக்கா? உக்ரைன் அதிபர் சொன்னது உலகம் முழுவதும் இன்னைக்கு பரவிடுச்சு. ஆகவே ஒரு பாசிஸ்டும் பாசிஸ்டும் சந்தித்துக் கொண்டார்கள் என்றுதான் கருத வேண்டுமே தவிர இதனால எந்த புண்ணியமும் இந்தியாவுக்கு இல்லை.
ராகுல் காந்தி மணிப்பூரோட பயணம்.
ராகுல் காந்தி மணிப்பூர் பயணம், மோடி மாஸ்கோ பயணம். மாஸ்கோ பயணத்தை விட மணிப்பூர் பயணம் பேசப்படுகிறது. மணிப்பூருக்கு இதுவரைக்கும் பிரதமர் போகல. குக்கி இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை நிர்வாணமாக்கி ஊர்வலமாக அழைத்து வந்து மானபங்கம் செய்தார்கள். அந்த பெண் யார் என்றால் கார்கில் போரில் இந்தியாவினுடைய மானம் காக்க போராடி ஒரு இராணுவ வீரனுடைய மனைவி.
அது நாட்டிற்கே அவமானம், இந்தியாவுக்கே அவமானம்னு மோடி பேசினாரே.
எங்க பேசணும் நீ? எந்த இடத்துல பேசணும் நீ? நீ இந்த நாட்டுல மணிப்பூர்ல இந்த ரத்தம் மக்கள் சிந்தி கொண்டிருக்கிற வேளையில், கலகம் அங்கே அரங்கேறி கொண்டிருக்கிற வேளையில் நீ எட்டு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாய். When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான். அவருக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. உனக்கு மணிப்பூருக்கு போவதற்கு கூட தகுதி கிடையாது என்பதை விட உனக்கு தைரியம் கிடையாது. நீ முப்படை பாதுகாப்பில் உலா வருகிற இந்தியாவினுடைய பிரதமர் மணிப்பூருக்கு போக முடியல. ராகுல் காந்தி போகிறார். அந்த மக்களினுடைய சோக கதைகளை பகிர்ந்து கொள்கிறார். அவர்களை வாரி அணைக்கிறார். துயரங்களுக்கு ஆறுதலாகவும் துன்பங்களுக்கு விடுதலையாகவும் இன்றைக்கு ராகுல் காந்தி அவருக்கு கண்ணுக்கு தெரிகிறார். மோடி மாஸ்கோவில் இருந்தாலும் மணிப்பூரில் ராகுல் காந்தியினுடைய பயணத்தை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தவராகத்தான் இருக்க முடியும்.
ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை ரொம்ப அதிர்ச்சியான ஒரு சம்பவம். பாஜக தலைவர்கள் நட்டா, அண்ணாமலை, எல்லாருமே வந்து தமிழிசை தலித்துகளுக்கு எதிரான அரசா இது இருக்கு, தலித் மக்களின் வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
இல்லை, இதுல அரசியல் செய்வதோ அரசியல் ஆதாயம் தேடுவதோ ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆம்ஸ்ட்ராங் கொலை கண்டிக்கப்பட வேண்டியது, கவலை கொள்ளத்தக்கது. அதையும் தாண்டி ஒரு வயது குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழந்தையை பார்த்து நானே கொஞ்சம் பதைத்து விட்டேன். அதை தடுத்திருக்க வேண்டும். அதுல தமிழ்நாட்டின் காவல்துறை கோட்டை விட்டு விட்டது. அதை அரசும் அண்ணன் ஸ்டாலின் உணர்ந்து கொண்டு கமிஷனர் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். காவல்துறையில் ஒரு களை எடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. கற்பாடுகளை அடையாளம் தேடுகிற வேலை நடந்துட்டு இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்குடைய மறைவு தமிழ்நாட்டுக்கே ஒரு பெரிய அவமானம்னு தான் நான் கருதுறேன். அவர் மறைந்ததற்கு பிறகுதான் எனக்கு தெரியும், அவர் பௌத்தத்தை தழுவியவர், பௌத்த கோவிலை கட்டியவர், அதில் வழிபாட்டு வழிபடுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியவர், ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை அடையாளம் கண்டு அவர்களை வழக்கறிஞர்களாக படிக்க வைத்து அழகு பார்த்தவர். ஆம்ஸ்ட்ராங்குக்கு இப்படி ஒரு நிலைமை நேர்ந்திருக்க கூடாது. இதனால தலித்து மக்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லுதெல்லாம் அண்ட புழுகு, ஆகாச புழுகு. அவர் தலித் என்பதனால் கொல்லப்பட்டாரா என்பது விசாரணையில தான் தெரியும். போக போக அது புரிந்துவிடும்.
இயக்குனர் ப ரஞ்சித் கூட ஒரு கேள்வி எழுப்புறாரு, ஓட்டுக்காக மட்டும்தான் சமூக நீதி பேசுறீங்களா அப்படின்னு.
ம் ம்
அந்த கேள்வியும் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அந்த கேள்வியிலும் நியாயம் இருக்கு. தம்பி ரஞ்சித்தினுடைய இதை பார்த்தேன், அந்த கேள்வி நியாயம் இருக்கு. தம்பி ரஞ்சித்தினுடைய கொந்தளிப்பும் ஆவேசத்திலையும் நியாயம் இருக்கிறது. இனிமேல் இது போல நிகராமல் பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் சமூகத்துக்கும் இருக்கிறது.
இல்ல, ரஞ்சித் கேள்வியில நியாயம் இருக்கு, அதை அண்ணாமலை கேட்க கூடாதா? பாஜக கேட்க கூடாதா?
ரஞ்சித்து கேட்கறது அவன் மனப்பூர்வமா கேட்கிறாரு. அண்ணாமலையும் அந்த அதுக்கு பேர் என்ன, தமிழிசையா, அந்த தமிழிசையை கேட்பதெல்லாம் அரசியல். அவங்க இதுல ஏதாவது குளிர் காய முடியுமான்னு நினைப்பாங்க. அதுக்கு வாய்ப்பை அண்ணன் ஸ்டாலின் கொடுக்க மாட்டார். போக போக தெரியும்.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.